அதிமுகவினரால் ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் தாக்கப்பட்டதை கண்டித்து சென்னையில் நாளை போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்ட பிரச்சாரத்தின் போது நோயாளியை ஏற்றுவதற்காக வந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை அதே ஆம்புலன்ஸில் நோயாளியாக செல்ல வேண்டி வரும் என்று எடப்பாடி பழனிசாமி மிரட்டல் விடுத்தார். இந்நிலையில் திருச்சி மாவட்டம் துறையூரில் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட கட்சிக்காரர் ஒருவர் மயங்கி விழுந்து சுயநினைவில்லாமல் இருப்பதாக கூறி ஆம்புலன்ஸை வரவழைத்துள்ளனர். இதனையடுத்து அங்கு வந்த ஆம்புலன்ஸை சேதப்படுத்திய அதிமுகவினர் ஓட்டுநரையும் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதனையடுத்து காயமடைந்த ஓட்டுநர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை தாக்கியவர்கள் மீது பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்திய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு நூற்றி எட்டு அவசர ஊர்தி தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதனை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நாளை கண்டன போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நான் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் வேலை பார்க்குறேன். இன்றைக்கி துறையூரில் எடப்பாடி கூட்டம் போட்டிருந்தார். அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எம்எஸ்கே மண்டபத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கால் வந்தது, அழைப்பு வந்தது. அவரை காப்பாற்றுறதுக்காக போனேன். நாங்கள் வண்டியை தாக்கி வண்டியை எல்லாம் சேதாரம் பண்ணிட்டாங்க. போன எங்களையும் என் என்னையும் என் கூட வேலை பார்க்குற டெக்னீஷியனையும் தாக்கி தகாத வார்த்தைகளால் திட்டி அவங்க தாக்குனதுனால நெஞ்சு வலி எடுத்துட்டு கை வலி எடுத்துருச்சு. அதனால் நாங்கள் அரசு மருத்துவமனைக்கு வந்துட்டோம். எங்களை கா காப்பாற்ற போன எங்களுக்கே இந்த நிலமைன்னா பொதுமக்களுக்கெல்லாம் என்ன நிலமை இருக்கும்னு தெரியல.